இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சரவணா ஸ்டோர் ஷாப்பிங் வந்திருக்கோம். பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடலாம். பார்த்தா இங்கே தேவையானதை நான் வாங்கிக்குவேன். இங்கே ஒரு டூ வீக்ஸுக்கு ஒரு திருப்பு வந்து, இல்லை மந்த்லி ஒரு வாட்டி வருவேன். வந்து தேவையானதை வாங்கிக்குவேன். கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி பக்கத்தில் தான் வாங்கிக்குவேன். கொஞ்சம் வெ விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் வர்றது கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்கும், சும்மா வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறதுனால. அதனால் இன்றைக்கி வந்துடலான்ட்டு வந்திருக்கோம். இங்கே செவன்த் ஃப்ளோர் வரையும் இருக்குது. நான் வந்து கொஞ்சம் ஜாமான் தான் வாங்க போகிறேன். இப்போ கொஞ்சம் சுடிதாரெல்லாம் இருக்குது, பார்க்கலாம். நான் இப்போ ஆடி மாதம்ல கொஞ்சம் ஆடி தள்ளுபடியில் போட்டிருக்காங்க, பார்க்கலாம். நல்லா இருக்குது எல்லாமே. நிறையா இருக்கும். நம்ம இஷ்டத்துக்கு நிறையா இது எல்லாம் வெரைட்டி இருக்கும், நல்லா பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுடிதார், இந்த சுடிதார் பார்த்துக்கணுன்னா ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. விலையும் கம்மியாக இருக்குது. ஐநூற்றி இருபது ரூபா இந்த சுடிதாரு. இதை எடுத்தால் இன்னொரு சுடிதார் ஃப்ரீ. இது நல்லா இருக்கா, நல்ல டிசைன் நல்லா இருக்குது. ஆனால் இது இந்த அபூர்வா சில்க் இருக்கும்ல சாரீ, அந்த மெத்தடில் இருக்குது. ஒரு காட்டன் மாதிரி இல்லை, ஆனால் கலர் நல்லா இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஆனால் வந்து அந்த அது மாதிரி நான் போட மாட்டோம் நாங்கள், என் பசங்களும் போடாதுவ. அது காட்டனாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நல்லாயிருக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது. சரி வேறு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு எல்லாமே. ஆடி இது தள்ளுபடியில் எடுத்தால் சீப்பாக எடுக்கலாம். பார்க்குறேன் என்ன நல் இது காட்டன். இது இது நல்லா. இதுவும் ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. இது வந்து ஐநூற்றி முப்பது ரூபா. இது சாரீ வந்து சும்மா இந்த கடைக்கு இதுகளுக்கு போகிறதுக்கு பூனம் சாரீனா தான் நல்லாயிருக்கும். நான் கட்டுவேன். நல்லாயிருக்கு. இதுவும் நல்லாயிருக்கு. இதெல்லாம் விலை கொஞ்சம் வந்து இப்போ கம்மியாக இருக்குது. கொஞ்சம் ஒரு முந்நூற்றம்பது ரூபான்னா ஐநூறுரூவா புடவ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது. நல்லாயிருக்கு. நிறையா வெரைட்டிஸ் இருக்கும். நம்ம இஷ்டத்துக்கு எ எல்லாமே காட்டன்லேருந்து எல்லாமே இருக்கும். நாங்கள் அடிக்கடி இங்கே தான் போய் எடுத்துக்குவோம். ஊருக்கு போகிறதா இருந்தாலும் இங்கே தான் போய் எடுப்போம். நான் ஒரு மாதத்துக்கு ஒரு திருப்பு எப்படியும் கட்டாயம் போயிடுவோம். சேரீயெல்லாம் இந்த சேரீயெல்லாம் விலை சீப்பாக தான் இருக்குது. இந்த டயத்தில் எடுத்தால் எடுக்கலாம். நான் வாங்கலை. இந்த சேரீ கூட ஆயிரத்தி ஐம்பது ரூபா. நல்லாயிருக்கு.
இந்த சாரீ கூட அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். இதுவும் ஆயிரத்தி இருபது ரூபா, நல்லாயிருக்கு. ஆனால் மற்ற நாளையில் இந்த ப்ரைஸுக்கு கிடைக்குமாங்கிறது சந்தேகம்தான். நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து இது புத்தர் பொம்மை நான் முன்னாடியே ஒன்று சின்ன வாங்கிட்டேன். அதனால் பார்த்துட்டு சும்மா பார்க்குறேன், இது பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு. எனக்கு வந்து இடியப்பாச்சு வந்து இந்த மரத்தில் இருக்கும்ல, அது தேவைப்படுது. அது இல்லை இங்கே. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு உள்ளது. நம்ம குழந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டிடுச்சு பசங்க, அதனால் பிரச்சனை இல்லை சைக்கிள்லாம். இதில் வந்து நல்ல ஒரு குழம்பு சட்டி நல்லா இருக்குது, அதை எடுக்கலான்ட்டு இருக்கேன். நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு, இதை எடுத்துக்குவோம். ப்ரைஸும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, இது ஒன்று எடுத்துக்குவோம். இன்னொன்று வந்து இந்த இது வந்து இந்த மைசூர் பாக்கு ட்ரே ஒன்று தேடுறேன். அது வந்து ஸ்டாக் இல்லையாம், சில்வரில் இருக்குது. இன்னொன்றில் ஒன்று இருக்கும், அதுதான் எனக்கு தே தேவை. அது இல்லை, ஸ்டாக்கு வரும் இனிமேன்னு சொல்லிட்டாங்க. நான் கேட்குறதெல்லாம் ஸ்டாக் இல்லை ஸ்டாக் இல்லைங்கிறா. சரி பார்க்கலாம், வேறு அப்படியே பார்த்துட்டு நம்ம வாங்க போகிறது மளிகை சாமான் தான். சும்மா ஏன் வந்ததுக்கு பார்க்கலாமே ரிலாக்ஸாக அப்படின்னுட்டு பார்க்குறேன். இதில் வந்து சும்மா ஒரு ஃபில்ட்ரு ஒன்று எடுப்போம். நிறையா இது சில்வர் பாத்திரம் இதெல்லாம் நிறையா அழகழகாக இருக்கும். நம்ம காசு இருந்தால் எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். இங்கே தான் இது ரயில்வே ட்ராக் இருக்குது. நல்லா ஒன் ஹவருக்கு ஒரு திருப்பு போயிட்டே இருக்கும். இந்த ஜெ கிளாஸ் இது, அதுலேருந்து பார்க்கலாம், இங்கேருந்து பார்க்கலாம். செவன்த் ஃப்ளோர் வரையும் இருக்குது. அதனால் அதில் நின்று நாங்கள் கொஞ்சம் நேரம் பார்ப்போம். அங்கே போயிட்டோன்னா நம்மளுக்கு வந்து சாப்பாடா, ஒரு டாய்லெட் வசதியாக எல்லாமே அதுக்குள்ளே முடிஞ்சிடும். டைம் போகிறதே தெரியாது நம்மளுக்கு. நம்ம எப்போ ஷாப்பிங் முடிப்போம் அதுக்குள்ளேயே தெரியும். வெளியில் வந்தால் தான் தெரியும் டைம் ஆயிடுச்சுன்னு. அவ்வளோ இதாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். இந்த ஜாரு நல்லா இருக்குது, சுகர் போட்டு வச்சுக்கலான்னு பார்க்குறேன். இந்த கலரு நல்லாயிருக்கு, இந்த கலர் நல்லாயிருக்கு. அது இது நல்லா இருக்குல்ல, இதை விட இது கிரே கலர் நல்லாயிருக்கு. எல்லாமே பார்த்தா வாங்கணும் போல் இருக்குது. சரி அப்புறம் அப்புறம் வாங்கிக்கலாம் அப்புறம் வாங்கிக்கலாம் பாவேன். நல்லாயிருக்கு, இது ரெண்டும் நல்லாயிருக்கு. மஞ்சத்தூள் போட்டு வச்சுக்கலாம், ஒன்றில் வந்து சால்ட்டு போட்டு வச்சுக்கலாம். சரி வருவோம், அப்புறம் தான் வருவோமே. ஃபில்ட்ரு வேறு இல்லை ஒன்று, அது ஒன்று வாங்கிக்கலாம். நான் எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லியாலாம் நான் வாங்க மாட்டேன். நான் கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு பொருள் தேவை, ப்ரைஸ் கம்மியாக இருக்கிறத நான் பார்த்து எடுப்பேன். நான் எப்போதுமே எந்த பொருளாக இருந்தாலுமே. அதனால் இந்த ஃபில்ட்ரே வந்து நான் கம்மி விலையில பதினேழு ரூபாயில தான் எடுத்தேன். நல்லா அது ஐம்பது ரூபா நூறுரூவாயில கூட இருக்குது. இப்போ ஒரு அஞ்சரை பெட்டி அஞ்சரை பெட்டி வாங்கிக்கலாம் ஒன்று. எங்கள் வீட்டில் வாங்கி கொடுத்ததெல்லாம் எங்கள் ஊர்லேயே கிடக்கு.
இப்போ இதில் பாருங்கள், இப்போ எல்லாம் ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ லைனில் நிற்கிறோம் பாருங்கள். ஒரு ஒருத்தவங்க வந்து பின்னாடி வந்து கேட்குறாங்க, நாங்கள் ஃபஸ்ட்டே கொஞ்சம் போய்க்கலாமா, ஹாஸ்டலுக்கு போகணும் அப்படின்னு அவங்க பையனுக்காண்டி கேட்டாங்க. சரி போங்கன்ட்டு நான் விட்டுட்டேன். எனக்கு முன்னாடி பத்து பேர் முன்னாடி கிட்ட போயிட்டாங்க. போகையில் ஒருத்தவங்க ஒரு அவங்க வந்து போலீஸ், அவங்க அந்த லேடி வந்து அதெல்லாம் இல்லை லைனில் வாப்பா, நாங்களாம் லைனில் வர்றோன்ட்டுனோடனையும் என்னமோ திட்டிட்டாங்க போல். அந்த அம்மாவும் அந்த பையனோட அம்மா ஒரே அழுவை. நான் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. சரி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணிக்கணும். அவங்க இன்றைக்கி ஹாஸ்டலில் அவனை விட்டுட்டு ஊருக்கு கிளம்பணுமா, அதனால் அர்ஜென்ட்டு விடுங்கன்னா சின்ன ஹெல்ப்பு தானே, அதை கூட பண்ணிக்கிற மாட்டேங்கிறாங்க. நம்ம எதுவும் சொல்ல முடியாது, நம்ம பார்த்துக்கிட்டு சரி சரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசாமல் இருந்துக்கிட்டேன் நான். நம்மளால் முடிஞ்சது நம்மளுக்கு முன்னாடி அனுப்ப முடியும், அவ்வளோதான். முடிச்சாச்சு, நம்ம ஷாப்பிங் முடிச்சாச்சு. இப்போ இப்போ இது லிஃப்ட்டில் இறங்கிக்கிட்டு இருக்கோம். வெளியில் வந்துட்டேன். ஒரு சூப் ஒன்று குடிச்சிடலாம், கார்ன் சூப் குடிச்சிட்டு நம்ம கிளம்பலாம். இங்கே டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்தாச்சு பாருங்கள். இதெல்லாம் நான் ஷாப்பிங் பண்ண பொருள். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த குழம்பு சட்டி தான். பாருங்கள், சர்ப்ரைஸாக இருக்குது, எடுப்போம். இந்த ஃபில்ட்ரு, இந்த சாமான் ரொம்ப இது ஒரு மந்த்துக்கு உள்ளதெல்லாம் நான் வாங்கலை, கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் நாளைக்கு வரும். ஒரு ஒன் ஒரு ஒன் வீக்குக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். இது வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு கொஞ்சம், பூஜை சாமான் கொஞ்சம் வாங்கினேன். அது இந்த மிளகாய் கூட நான் நீட்ட மிளகா தான் வாங்குவேன். இது மிளகாத்தூள் இருக்குது தாளிக்கிறதுக்காண்டி. இது குண்டு மிளகா தான் இருந்துச்சு. சரி நான் வாங்கினதே இல்லை, சரி வாங்கிட்டேன் அதை. இது பாருங்கள், இந்த குழம்பு சட்டி எப்படி பேக் பண்ணி வச்சுருக்கானுங்க பாருங்கள். அவ்வளோ பேப்பர் அதில், அது உடையாமல் இருக்கிறதுக்காண்டி அவ்வளோ தூரம் அமுக்கி அவ்வளோ தூரம் இது பண்ணி அவ்வளோ நேரம் பேக் பண்ணாங்க. நல்லா அழகாக இருந்தது, அதான் வாங்கிட்டேன். டடான் பாருங்கள், ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனால் எல்லாம் எல்லாம் நினைப்பாங்க, என்ன இதுக்கு போய் இப்படி ஓவராக பண்ணுதுன்னு எங்கள் வீட்டில எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சமைக்கிற உள்ள அதுக்கு நம்மளுக்கு தானே பிடிக்கும். அதனால் நான் இதை ரொம்ப ரசித்து வாங்கினேன் நான். இது வந்து எண்பத்தஞ்சு ரூபா. இது இந்த அளவுக்கு வந்து அப்படியே திக்காக இருக்காது நம்ம ஊரில் எல்லாம், லேசாக தான் இருக்கும். இது அஞ்சரை பெட்டி. இதுவும் வந்து இருக்கிறதுலே எது சீப்போ அதான் வாங்கினேன். இது நூற்றி அஞ்சு ரூபா நான் வாங்கினேன். இது எல்லாமே காஸ்ட்லி. இருக்கிறதுலே இதுதான் மேடம் கம்மி அப்படின்னா சரி பரவாயில்லன்ட்டு வாங்கிட்டு வந்தேன். இது ஃபில்ட்ரு பதினேழு ரூபா. இது வந்து மே துணி காய போடுறதுக்கு மேலே கயிறு இல்லை, அது வாங்கினேன். மற்ற இது வந்து கிருணி பழம், இந்த தேங்காய்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும் இங்கே, அது வாங்கினேன். இந்த மிளகாய் வந்து குண்டு மிளகாய் நான் வாங்கினதே இல்லை, சரி வேறு என்ன சரின்ட்டு அது வாங்கிட்டு வந்துட்டேன். இது தாளிக்கெல்லாம் பிச்சு போட்டு இருக்கிறதுக்கு வசதியாக இருக்காது. இதெல்லாம் வந்து பூஜை சாமான். இதெல்லாம் இந்த சோம்பு சீரகம் இதுவெல்லாம் இதெல்லாம் கொஞ்சோண்டு வெங்காயம் வாங்கினேன். பூண்டு இங்கே சீப்பாக இருக்கும், அதனால நான் பூண்டு இங்கே வாங்கிடுவேன் எப்போதும். அவ்வளோதான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான்.